இது என்ன விலைண்ணே?
20,000க்கு வாங்கிருக்கேன்.
20,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. அதாவது ஆடு செனை உண்டா?
ஆடு சென்னையாடு தாங்க.
செனையாடு தான். இது இப்போ எத்தனை மாதம் செனை இருக்கும்? எப்படி பருவம்?
இது ஒரு 4 மாதம் சென்னை.
4 மாதம் செனை. ஆனால் 20,000 ரூபான்னு இந்த ரேட்டு கூட இல்லையா இன்னைக்கு?
ஆடு கறிக்கு 25 கிலோ இருக்கும்.
25 கிலோ ஒரிஜினல் கொடியாடு. அதாவது அந்த கலருக்கு தான் மதிப்பு என்னண்ணே.
அதான் வயசு வந்து ஒரு 7-8 வயசு இருக்கும் ஆட்டுக்கு.
சரிங்கண்ணே.
இன்னும் ஒரு 5 வருஷம் தாராளமாக வச்சுக்கலாம்.
இன்னும் 5 வருஷம் தாராளமாக வச்சுக்கலாம். அதாவது மடுக்கட்டு நல்லா இருக்கு. இது எப்படி 2 குட்டி போடுமா 3 குட்டி போடுமா?
2 குட்டி உறுதியாக போடும், 3 போட்டாலும் போடும் சொல்ல முடியாது.
2 குட்டி, 2 குட்டி உறுதியாக போட்டுருவோம். நல்ல ஆடு வந்து பார்த்தாலே ஒரு ஸ்டைலாக இருக்கு. ஆனால் அதாவது இன்னைக்கு நிலவரம் எப்படி, சந்தை நிலவரம் எப்படி இந்த ஆட்டுக்கு?
சந்தை நல்லா பரவாயில்லாம இருக்கு.
சந்தை நிலவரம் இன்னைக்கு பரவாயில்லாம இருக்கு. அதாவது ஒரு நல்ல ஒரு சூப்பர் தெளிவு. சரிங்கண்ணே.
ஆமாம் தம்பி, ஆமாம் தம்பி.
ஆனால் நல்ல பெருங்கூட்டு ஆடு என்னண்ணே,
ஆமாம், நல்லா பெருமிடம், நல்லா கலர் ஆடு.
கலர் ஆடு. அதாவது ரெட்டை குறுக்கா ஒத்த குறுக்கானே?
ஆமாம், நல்லா பாலாடு.
பாலாடு. குறுக்கு ரெட்டை குறுக்குன்னு சொல்லுவாங்க, ஒத்த குறுக்குன்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னு?
இது ரெட்டை குறுக்கு ஆடு தம்பி, ரெட்டை காட்டு மேய்ச்சல் ஆடு.
ரெட்டை குறுக்காடு தான்.
காட்டுலையும் இருக்கு, காட்டுல வந்து மேனியாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
காட்டில் அலைஞ்சாலும் மேனியா இருக்குமா? சரிங்க சரிங்கண்ணே, சூப்பர். ரொம்ப நன்றிண்ணே. அதாவது தெளிவாக பதில் சொன்னீங்க, ரொம்ப நன்றிண்ணே. சரிண்ணே. சொன்னாங்க என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? 40 ரூபா சொன்னா 33 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. பல்லுண்ணே? பல்லு பல்லு கடை சேர்ந்துருச்சு. இனி இந்த ஆடுகளுக்கு இந்த கடாயா? நம்ம நீ எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கண்ணே? விளாத்து குளத்துலேருந்து வந்திருக்கீங்க. அதாவது சூப்பரான கடாயா பார்த்து வாங்கிட்டியா. இனி எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் இந்த கடாயை? இனி எத்தனை வருஷம் ஆட்டுக்கு வச்சுக்கலாம்? 4 வருஷம் உறுதியாக வச்சுக்கலாம். அண்ணா இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி? இதுக்கு ரேட்டு பரவாயில்லையா? சரிங்கண்ணே. சூப்பரான கடாயா பார்த்து வாங்கிட்டியா. நல்லா திருப்தி. ஆடும் எல்லாம் ஒன்று போல் பார்த்து வாங்கியிருக்கீங்க. என்னண்ணே ஆடுலாம் ஒவ்வொன்றும் ஆவரேஜாக என்ன ரேட்னு வந்துச்சு? 27 ஒரு ஆடானே 27,000 ரூபா வந்துட்டு ஜோடி. சரிங்க சரிங்கண்ணே, சூப்பர். நல்லா தெளிவாக அம்சமாக இருக்குது. நல்லா தெளிவான ஆடு. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சொன்னாங்க எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
இது 20 வரைக்கும் சொன்னாங்க.
20 ரூபா வரைக்கும் சொன்னாங்க. என்ன விலைக்குண்ணே இப்போ நம்ம முடிச்சதுக்கு?
17 ரூபாய்க்கு.
17 ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன்னா 17,000 ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன்னா பல்லு போட்டா?
பல்லு பல்ல
இது எப்படி வளர்ப்புக்கா ஆட்டுக்கா கோயிலுக்கா எப்படி?
ஆட்டுக்கு தான்.
ஆட்டுக்கு வாங்கியிருக்கியா? ஆட்டுக்கு இந்த தோரணை வேணும் என்னண்ணே. இந்த தோரணை இருக்கிறதுனால தான் நம்ம வாங்கியிருக்கு.
ஆமாம், அந்த ஆள். ஆமாம்,
ஆனால் அதாவது சொல்லுங்க, இது என்ன ஸ்பெஷல் பார்த்து வாங்கியிருக்கியா? கரும்போரா வாங்கியிருக்கியா இல்லை செம்போர் வாங்குவாங்க?
கரும்போடு அது நல்லாயிருக்கும்.
கரும்போர் நல்லா தான் இருக்கும்.
ஆமாம், வால் நல்லா நீளமாக இருக்குது, கால் நல்லா இருக்குது.
சரிங்கண்ணே. அப்புறம் ஏன்னா இந்த கரும்போர் ஆட்டுக்கு என்ன கலர் கிடா வீட்டில் பொட்டையாடு போடணும்? கரும்போர் கிடாய்க்கு என்ன கலரில் வீட்டில் பொட்டையாடு வைக்கணும்?
கரும்பு அங்கே புள்ளப்போர் இருக்குது, ஜோளப்போர் இருக்குது.
எல்லாமே இருக்குது, எல்லா கலர்லேயும் ஒவ்வொன்றும் இருக்குது. இப்போ இந்த இது சரிங்கண்ணே, இதுதான் மாப்பிள்ளை கடாய்க்கு கொண்டு போறீங்களா?
நிறத்துக்கு ஏற்ற மாதிரி விழுந்து போடும். ஆமாம், இதான் போடுறோம். ஆமாம், வீட்டில் ஒரு பெருசு இருக்குது, கொஞ்சம் வயசாகிட்டு இது வளர்ந்தோடனே மாற்றிக்கலான்ட்டு.
வேறு வீட்டில் எதுவும் கிடாய் இல்லையா? ஆ சரிங்க. இதை வந்தோன்னா மாற்றிக்கலாம். இது எப்போ இன்னும் ஆடு ஏற ஆரம்பிக்கும்?
இது இன்னும் 6 மாதத்தில் வந்துடும்.
6 மாதம்.
ஆமாம்,
6 மாதம் வந்து எப்படின்னா நல்லா, அதாவது இப்போவுமே ஆடு ஏறினாலும் விட மாட்டீங்களா?
நம்ம விட மாட்டோம்.
விட மாட்டீங்க. என்னன்னா அப்படின்னா இன்னும் என்னென்ன பெரிய கடை இருக்குன்னா விடாது.
அந்த கடை கிடக்குனால விடாது. அந்த பெரிய கடை கிடக்குனால விடாத முடியும்.
அதாவது இது நல்லா அப்படின்னா தீவனம் வச்சு மெயின்டைன் பண்ணணும், உண்டாயிரும்.
ஆமாம், ஆட்டோட மேதினால எல்லாம் உண்டாயிரும். நான் பல்லு போடும்போது இன்னும் பெருசாயிரும்.
பல்படமாக நல்லா பெருசாயிரும். என்ன தீவனம் வைக்கிறது உண்டு இந்த குட்டிகளுக்கு?
காட்டில் மேயிறு தான்.
காட்டில் மேய்ச்சல் தான், மேய்ச்சல் முறை தான். நமக்கு எந்த ஊருன்னு?
இங்கே கடம்பூர் பக்கம் இளைய விளக்கு.
கடம்பூர் பக்கம் வந்து வந்திருக்கீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். வாங்கியிருக்கீங்க.
21க்கு வாங்கியாச்சா? என்ன மதிப்பு வரும்? இட மதிப்புன்னு பார்த்தா என்ன மதிப்பு வரும்?
20 கிலோ வரும்.
20 கிலோ உறுதியாக வரும். பல்லு போட்டால் பல்லு போடலையாண்ணே? பல் போடாத கிடையாதா? கோயிலுக்கானே? கோயிலுக்கு தான் கொண்டு போகிறீங்க. நீங்கள் எப்படி சந்தை நிலவரம் எப்படி இருக்குது? எத்தனை குட்டி பார்த்துப்பீங்க இந்த மாதிரி? நீங்கள் 4 குட்டி பார்த்துப்பீங்க. அதில் இதான் பிடிச்சிருக்கு, இந்த கலரு இந்த அம்சம் பிடிச்சிருக்குன்னு வாங்கியாச்சு. சரிங்கண்ணே. நல்ல நெட்டு, நல்ல ஒரு உயரம் இருக்குது. இந்த கிராய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 1000 ரூபா தான் கம்மி பண்ண முடிஞ்சதா உங்களால்? 1000 ரூபா தான் கம்மி பண்ண முடிஞ்சது என்னண்ணே? சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். நாலா ஒவ்வொன்றும் என்ன விலைன்னு வந்துச்சு?
மொத்தம் 86.
மொத்தம் 86,000 ரூபா. இது எப்படி வளர்ப்புக்கா கோயிலுக்கா எப்படி? சேல்ஸ் தான். அதாவது மறு விலைக்கு விற்பனை பண்ணுறதுக்கு. மறு விலைக்கு இப்போ கேட்டாங்கன்னா என்ன விலைக்கு கொடுப்பீங்க நீங்கள்?
100 கிடா 30 ரூபா தான்.
ஒரு கடை 30,000 ரூபா. ஒரு கடை 30,000 ரூபா கணக்கு தான். இது எப்படி வளர்த்து கொண்டு போய் வளர்த்து கொடுப்பீங்களா இல்லைன்னா அப்படியே கொடுத்துறேண்ணா?
இந்த தோட்டத்தில் விட்டுருவோம்.
அப்படியே தோட்டத்தில் விட்டுருவீங்க. சரிங்கண்ணே. இப்போ வந்து பல்லுலாம் போட்டா எல்லாமே பல் போட்ட குட்டி தான். பல்லு பின்ன போட்டிருக்கு,
பல்லு நான் பிடிச்சி கூட இன்னும் பார்க்கல.
இன்னும் பிடிச்சு கூட பார்க்கல. அம்சம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால பார்த்து வாங்கியாச்சு. நல்லா தெளிவாக இருக்குது. அதாவது எல்லாமே ரா குட்டியாக தான் இருக்குது. நாலுமே ரா குட்டி தான். இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படி, கூடவா குறைவா?
எப்படின்னா
சந்தை நிலவரம் எப்படி, கூடவா குறைவா?
சூட்டாக தான் இருக்கு.
சூட்டாக தான் இருக்குது. சரிங்கண்ணே. நீங்கள் இப்போ காலையில் தான் வந்து பிடிச்சிங்களா? இதை காலையில் தான் வந்து பிடிச்சிருக்கீங்க. நல்லா உங்கள் லக்குக்கு காலையில் செம்பரி அமைஞ்சிருக்க. செம்பரி தான் பிடிக்கணும்னு வந்தீங்களா, வெள்ளாடு பிடிக்கணும் வந்தீங்களா?
செம்பரி பிடிக்கணும் வந்தால் வெள்ளாடு ஒன்று பிடிச்சிருக்கு.
வெள்ளாடும் பிடிச்சிருக்கேன். ஆனால் செம்பரி லாபமா வெள்ளாடு லாபமா?
வெள்ளாடு தான் லாபம்.
வெள்ளாடு தான் லாபம். சரிங்கண்ணே சரிங்க, சூப்பராக சொல்லிட்டீங்க.
கொட்டப்பட்டி
ரெண்டுமே பொட்டை குட்டி. இந்த ஆடு பின்ன பல்லு
அது சேர்த்துருக்கு.
பல் சேர்ந்த ஆடு தான். என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
15 ரூபாய்க்கு வாங்கிடுச்சு.
15,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. முதல் என்ன விலை சொன்னாங்க அவங்க?
அவங்க 19 ரூபா.
19 ரூபா சொன்னதை 4,000 ரூபா குறைச்சி 15,000 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. இது எப்போ மேய்ச்சல் முறையில் வளர்க்குறது உண்டா, கையறை வச்சு வளர்க்குறது உண்டா?
ஆட்டு
ஆட்டில் மேயிறது, காட்டில் வச்சு மேய்க்க தான் போதிய. ஆனால் இது தடுப்பூசி எதுவும் போடணுமா அந்த குட்டிகளுக்கு?
போடணும்.
தடுப்பூசி போடணும். எப்போ போடுவீங்க கொண்டு போய்?
ஒரு 3 மாதம் 3 மாதத்தில் போடுவோம்.
என்னென்ன 3 மாசத்துல போடணும். தடுப்பூசி உறுதியாக போட்டால் நல்லது. இந்த ஆட்டுக்கு எதுவும் இப்போ மறு செனை எதுக்கு வாய்ப்பு உண்டா எப்படி?
இந்த மாதிரி தான் கடாய் முடுக்கணும்.
இனிமேதான் கிடாய் முடுக்கணும். கிடாயெல்லாம் எதுக்கான வீட்டில்?
இருக்கு.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி, கூடவா குறைவா?
இன்னைக்கு நல்லா வர்றதுக்கு நல்ல வரும்.
நல்ல வரத்துக்கு நல்ல வர. ஐயா கரெக்டான அதை சொல்லிட்டே, ரொம்ப நன்றி. சூப்பர். ம், நாலுமே கிடா தானா?
4 கடை
என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கிறீங்க?
70 ரூபா சொன்னாங்க, 60 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
70 ரூபா சொன்னதை 60,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. நமக்கு எந்த ஊருன்னு?
கோயில்பட்டி.
கோயில்பட்டி. இப்போ எத்தனை குட்டி வளர்க்குறீங்க இந்த மாதிரி?
100 குட்டி வளர்க்குறோம்.
100 குட்டி வளர்க்குறீங்க. 100மே கிடா குட்டி தானா?
100 கடை குட்டி தான்.
100மே கிடா குட்டி தான். எப்படி என்ன மாதிரி தீவனம் வச்சு வளர்க்குறது உண்டு?
நாற்று வச்சுருக்குறோம், அவத்தி கொலை வச்சுருக்குறோம், இப்போ பொட்டு போடுறோம்.
சரிங்க. ஆ, பொட்டு போடுறீங்க. வேற என்ன வேணா வைக்கிறீங்க? உளுந்தம் பொட்டுலாம் போடுறீங்க. அதாவது இந்த குட்டி வாங்கிட்டு போய் நீ எவ்வளோ நாள் வளர்த்து விற்பனை பண்ணுவீங்க?
வாங்கி போட்டு 3 மாதம் வளை போடணும்.
3 மாதம், அதாவது 90 நாள் கணக்கு.
90 நாள் கணக்கு.
90 நாள் விற்பனை தான். என்னண்ணே? சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. இன்னைக்கு சந்தை நிலவரம் பார்த்தா எப்படி இருக்குது?
இன்னைக்கு கொஞ்சம் கிராக்கியாக தான் இருக்கு.
இன்னைக்கு கொஞ்சம் கிராக்கியாக தான் இருக்குது. சரிங்க. சரிங்க.
அதான் ஜோடி 15 ரூபா.
ஜோடி 15 ரூபா சொல்கிறீங்க. என்ன வேணா கொடுப்பீங்க?
14.
14னா கொடுத்துருவீங்க. அதான் எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
போகிறோம் குருவா.
எல்லாமே புருவ குட்டி, நல்லா வளர்த்தா வளரும். என்னண்ணே எந்த ஒரு குட்டினே இதெல்லாம்?
இது ஈராள்.
ஈரால் குட்டி. உங்கள் ஆட்டில் உள்ள குட்டி தானோ? ஆட்டில் உள்ள குட்டி தான். சரிங்க. இப்போ இது எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்?
இது 3 மாதம்.
3 மாதம் இருக்கும். 3 மாதம் குட்டி என்னண்ணே? தடுப்பூசி எதுவும் போட வேண்டியது இருக்குமா?
தடுப்பூசி போடணும்.
தடுப்பூசி போடணும். போட்டு வளர்த்தா நல்ல லாபம் தரும் தானே? சரிங்க, ரொம்ப நன்றி. கொண்டு வந்துருக்கிறீங்க.
இதில் 20 குட்டி இருக்கு, 15 பொட்டை, 5 கிடாய், எல்லாம் விற்பனை ஆயிட்டு.
20 குட்டி இருக்குது. சரிங்க, 5 கிடா எல்லாம் விற்பனை ஆயிட்டா? என்ன விலை கொடுத்துருக்குறீங்க?
5600 கொடுத்துருக்கு ஒரு குட்டி ரேட்டு.
ஒரு குட்டியோட ரேட்டு 5600 ரூபா.
5600 கொடுத்துருக்கு.
சரிங்க. இப்போ வந்து குட்டிகள்லாம் வந்து எத்தனை மாதம் குட்டிகளாக இருக்கும் இந்த குட்டிகள்?
ஏன்னா இது வந்து 3 மாசத்து குட்டி.
3 மாதம் குட்டி 5600 ரூபா வந்து ரேட்டு வந்துட்டு கொடுத்தாச்சு.
ஆமாம், கொடுத்தாச்சு.
இருக்கு சந்தை நிலவரம். எப்போ விற்பனை ஆச்சு?
நீ இப்போதான் ஒரு காலைல 6:30க்கு விற்பனை ஆயிட்டு.
ஆ
ஆமாம், 6 ரூபாய்க்கு வேண்டிய குட்டி தான் நம்ம குறைச்சி கொடுத்துட்டோம்.
சரிங்க, குறைச்சி கொடுத்தாச்சு.
ஆமாம், 6 ரூபாய்க்கு விற்கும் கண்டிப்பாக. இது 6 ரூபாய்க்கு விற்கும்.
கண்டிப்பாக 6000 ரூபாய்க்கு விற்கும். எல்லாம் நல்லா கலர் குட்டிகள் தானா?
நல்லா கலர் எல்லாமே செவலை எதுவுமே இருக்காது.
ஆ, நல்ல தெளிவான குழந்தையாக இருக்குது.
நல்ல கலரு குட்டி கூட குவாலிட்டியான குட்டி, நல்ல ஒரிஜினல் குட்டி, குவாலிட்டியான குட்டி.
ஒரிஜினல் கொடியாடு தானே? ஒரிஜினல் கொடியாடு தான். சரிங்கண்ணே. ஆனால் இப்போ இந்த குட்டிகள் இருந்து நல்லா வளர்க்கும் போது நீ எத்தனை மாதம் வளர்த்தா லாபங்கிற நமக்கு கிடைக்கும்?
5 மாதம் மாதத்துல சென்னைக்கு வரும்.
வளர்த்தா சரிங்க நல்லா இருக்கும்.
வந்தாலும் 5 மாதம் கழிச்சு போட்டால் நல்லா இருக்கும். ஆடு நல்லா உயரம் ஏறமா வந்துடும்.
சரிங்க. அதாவது இப்போ எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது, நல்ல ஒரு அம்சமாக இருக்குது.
நல்லா பார்க்க நல்லா இருக்கும். குட்டி கலர் கலராக தெரியும்.
இந்த மாதிரி குட்டிகளை வந்து நீங்கள் பார்த்து கொடுத்துருக்கீங்க.
எல்லாமே கலர் குட்டி தான்.
மொத்தம் எத்தனை குட்டி கொடுத்துருக்கீங்க? எல்லாரும் ஒரே ஆள் கொடுத்ததா?
ஒரே ஆள் தான் இருக்காப்ல, ஒரே நண்பர் தான் இருக்காப்ல.
சரிங்கண்ணே. இந்த குட்டிகளை வந்து நம்ம வேறு எதுவும் நண்பர்கள் யாரும் இந்த மாதிரி குட்டிகள் எதுவும் கேட்டாங்கன்னா டிரான்ஸ்போர்ட் பண்ண வாய்ப்பு உண்டா?
பண்ணிடுவோம், தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிடுவோம்ண்ணே.
கண்டிப்பாக பண்ணிடலாம். உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணே.
பண்ணிடலாம். 93 61 54 78 06.
ஆ ஆ ஆ ஆ சரி. நான் நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்தா.
நல்ல குட்டி கொடுப்பேன். இது குட்டி
சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆ ஆ வாங்கியிருக்கிய 8000 ரூபா. நல்ல தரமான ஆடாக இருக்குது. ஆடு செனையா கறிக்கடை கொண்டு போறிய.
கறி கடைக்கு தானே.
அதாவது எப்படின்னா மதிப்புனா என்ன மதிப்பு வரும்? எவ்வளோ மதிப்பு வரும்ண்ணே?
11 கிலோவுக்கு மதிப்பு
11 கிலோ வரும். சரிங்கண்ணே. 8 ரூபானா எப்படி நம்மளுக்கு இன்னைக்கு லாபம் இருக்கா? அதில்
நம்மளுக்கு ஒரு 1000 ரூபா கிடைக்கும்.
1000 ரூபா கிடைக்கும். நமக்கு எந்த ஊருண்ணே? சாயல்குடி கொண்டு போறிய. சரிங்கண்ணே. நல்ல ஒரு அழகாக இருக்குது. அது என்ன பல்லுண்ணே அம்சம்? பல்லு 4 பல்லு. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ
ஜோடி வந்து 44 ரூபாண்ணே.
ஜோடி 44 சொல்கிறீங்க. என்ன விலை வந்தால் கொடுக்கலாம்னு நினச்சிருக்கீங்க?
நம்ம வந்து 20 ரூபாண்டா கொடுக்கலாம்னு இருக்கேண்ணே.
20 ரூபான்னா கொடுக்கலாம்னு நினச்சிருக்கீங்க.
ஒன்று.
எல்லாம் நல்ல கலர் என்னண்ணே?
ஆமாண்ணே, சொன்னண்ணே.
எல்லாம் கலரு செனையாடு, நிற செனை. அதாவது இப்போ எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க?
நம்ம வந்து ராம்நாடுண்ணே.
ராம்நாடு. இதெல்லாம் வளர்த்து கொண்டு வந்ததா எப்படிண்ணே? மேய்ச்சல்
இங்கே வளர்த்து கொண்டு வந்ததானே.
வச்சு வளர்த்து கொண்டு வந்தது தான். சரிங்க. இப்போ எப்படி விற்பனை எப்படி ஆகிருக்கு? சந்தை நிலவரம் எப்படி இருக்குது?
போகிற வந்து அதிகமாக இல்லைண்ணே, நார்மலாக தானே.
என்னண்ணே நார்மலாக தான் இருக்குது, ரொம்ப விலை இல்லை. என்னண்ணே ஏன் அஞ்சுமே செனை தானா?
ஆமாண்ணே.
அஞ்சுமே செனை. பல்லு
பல்லு வந்து 6 பல்லு 4 பல்லு.
பல்லு 6 பல்லு 4 பல்லு. சரிங்கண்ணே. இன்னும் எத்தனை வருஷம் கையில் வச்சுக்கலாம்?
4-5 மாதம் தானே.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். ஆ நாங்கள் எவ்வளோக்கு வாங்கியிருக்கு?
4000 ரூபாய்க்கு வாங்கியதுக்கு என்ன விலை சொன்னாங்க? 5 ரூபா சொன்னது 1000 ரூபா குறைச்சி வாங்கியிருக்கீங்க. பால் போட்டு வளர்க்கணுமா?
ஆமாம்.
நமக்கு எந்த ஊரியா?
வாழமரி.
இது இப்போ எத்தனை நாள் குட்டியாக இருக்கும்? மாத குட்டியாக இருக்குமா, நாள் குட்டியாக தான் இருக்குமா?
20 நாள் குட்டியாக இருக்கு.
20 நாள் குட்டியாக தான் இருக்குமா? 20 நாள்லேயே நல்லா வளர்ச்சி இருக்கு. எப்படி இதை வாங்கிட்டு போய் பால் போட்டலாமா?
ஆ, போட்டுறேன்.
மாடு வச்சுக்கலா?
ஆ, இருக்கு.
சரியா, சூப்பர். அதாவது நல்ல தெளிவான குட்டியாக பார்த்து வாங்கியிருக்கீங்க. வளர்த்தாலும் நல்ல புரோஜனம் உண்டு. இந்த கலருக்கு மதிப்பு இருக்குது. சரியா, கிடா குட்டி என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கிய?
14 ரூபா சொன்னாங்க.
14 சொன்னாங்க. எவ்வளோக்கு வாங்கியிருக்குன்னு?
10.5.
10.5க்கு வாங்கியிருக்கு. நல்ல விலையாச்சே. அதாவது பல்லு பல்லு 4 பல்லு.
பல்லு 4.
நீ எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாண்ணே?
இன்னும் ஒரு 2-3 வருஷம்.
2-3 வருஷம் உறுதியாக வளர்த்துக்கலாம். இன்றைக்கி நிலவரம் எப்படி இருக்குது? சந்தை நிலவரம் பார்த்தா சந்தை கூட தான் இருக்குது.
கொஞ்சம் கூடுதலாக.
இந்த மாதிரி வேறு ஆடு எதுவும் வளர்க்குறீங்களா?
ஆமாம், ஆடு ஒரு 5 ஆடு கிடக்கு.
5 ஆடு வளர்க்குறீங்க. சரிங்கண்ணே, நல்ல தெளிவான இது. குட்டி கிடா குட்டி போட்டிருக்குண்ணே.
ஆமாம், கடை.
சரிண்ணே, இப்போ 5 ஆடு வளர்க்குறீங்க. எந்த ஊர் கொண்டு போகிறீங்க நீங்கள்? இப்போ குறுக்குச்சாலை கொண்டு போகிறீங்க.
குறுக்குச்சாலை.
மேய்ச்சலில் வளர்க்குறது உண்டா, கையறை வச்சு வளர்க்குறது உண்டா?
கையிலையோ மேய்ச்சல்.
கையறையும் மேய்ச்சல் ரெண்டுமே உண்டு. அதாவது எப்படி குட்டிக்கு தடுப்பூசி எதுவும் போடணுமா? அந்த குட்டிக்கு
தடுப்பூசியில்
தடுப்பூசியில் எதுவும் தேவைப்பட்டால் தான் போட்டுக்கணும். மழை நேரத்துக்கு போட்டுக்க வேண்டியதான். சரியா, ரொம்ப நன்றி. சூப்பர். 27 சொன்னீங்க. என்ன விலைக்குன்னு கேட்டாங்க? 22 கேட்டாங்க. என்ன விலை கொடுக்கலாம்னு நினைச்சீங்க? என்ன விலை கொடுக்கலாம்னு நினைச்சீங்க?
24 ரூபா கொடுத்துருவோம்.
24னா கூட கொடுத்தலாம் நினைச்சீங்க. மூணு கலர் இருக்கு. காய் அடிக்காத கடையானே ஆட்டுக்கு. இது ரெண்டு என்ன விலை சொன்னீங்க?
இது ரெண்டுமா?
ஆ,
இது ரெண்டு 20 ரூபா சொன்னோம்.
20 ரூபா சொன்னீங்க. ஒன்று 10 ரூபா ரேஞ்சு சொன்னீங்க. என்ன விலைக்குன்னு கேட்டாங்க?
9 ரூபா கேட்டு.
30 ரூபா கரையத்துக்கு தான் கேட்காங்க.
14 ரூபாய்க்கு வாங்கணும்.
14 ரூபா. கோயிலுக்கா வளர்ப்புக்கா அப்படின்னு?
ஏ, கோயிலுக்கு.
கோயிலுக்கு தான். இது என்ன மதிப்பு, இட மதிப்புன்னு பார்த்தா என்ன மதிப்பு வரும்?
13 ரூபா வரும்னு நினைச்சோம்.
சரிங்கண்ணே. ஆனால் அதான் சுத்த கருப்பு.
ஆ, சுத்த கருப்பு.
செக் பண்ணி தான் வாங்கியிருக்கேன், சுத்த கருப்பாக இருக்கான்னு. சரிங்க, நல்ல அம்சம், நல்ல ஒரு தோரணையாக இருக்குது. இன்னைக்கு சந்தையில் முதல் என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
17 ரூபா சொன்னாங்க.
17 சொன்னாங்க. 17 சொன்னதை குறைச்சி வாங்கியிருக்கீங்க என்னண்ணே. சரிங்கண்ணே, திருப்தியாக அமைஞ்சுதா? திருப்தியாக அமைஞ்சுது. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். ம், எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
சொல்லு வந்து 17.
17. இப்போ கிடாய் தானே அது?
குறாலு.
குறாலு. அதான் கிடாய் மாதிரி இருக்குது, நல்ல தெளிவாக இருக்குது. இப்போ வந்து நீங்கள் எவ்வளோ குறைச்சி வாங்குனீங்க?
நான் 2 ரூபா குறைச்சி.
2000 ரூபா குறைச்சி 15,000 வாங்கியிருக்கா. செனை உண்டா அப்பனா? செனை கிடையாது, வெத்தாடு தான். சரிங்கண்ணே, இப்போ எந்த ஊர் கொண்டு போறீங்க?
லிங்கம்பட்டி.
எங்கண்ணே?
லிங்கம்பட்டி.
அங்கப்பட்டி கொண்டு போறீங்க. லிங்கம்பட்டி. சரிங்க, சூப்பர்ண்ணே, ரொம்ப நன்றி. அதாவது சந்தை நிலவரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
தீயா தான் இருக்கு.
சந்தை நிலவரம் தீயாக தான் இருக்குது. சரி.